நீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, நீங்கள் வந்ததை நான் பார்த்துட்டேன், நீ அவர்கிட்ட சொல்லு. அதே மாதிரி அவர் என்னை தேடி வந்திருக்கிறாரு, அந்த வீட்டில் நான் இல்லைன்னு சொன்ன உடனேயும் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுற வேலையை அவர் செய்கிறாரு. உனக்கு ஏதாவது வேணும்னா அவர்கிட்ட கேளு, ஒரு பரிகாரம் நாங்கள் ஒத்துமையாக வாழ்கிறதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னா, உங்கள் மனைவிக்கு என்னெல்லாம் பிடிக்கும் என்னெல்லாம் பிடிக்காது, இந்த செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, இதுதான் மிகச்சிறந்த பரிகாரம். மனசு ஒத்து போகாமல் இந்த எந்த பரிகாரமும் உங்களுக்கு எல்லளவும் வேலை செய்யாது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது இங்கே, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எந்த கிரகம் உங்களுக்கு நீச்சம் ஆயிருச்சோ அந்த எண்ணம் உங்களுக்குள்ள அதிகமாக வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு கேது உங்கள் ஜாதகத்தில் நீச்சம் ஆயிட்டார் அப்படின்னா ஆன்மீகத்தை பற்றியான தேடல் உங்களுக்குள்ள பெருக்கெடுத்துடும். உயிர் எங்கே இருக்குதோ அதை நோக்கி இதை ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் எதை நீச்சப்படுத்துறீங்களோ, ஜீரோவுக்கு இதை ஒழிச்சிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அது பெருக்கெடுத்து வளர ஆரம்பிக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது நிச்சயமா நல்ல பலனை தரும், நம்ம வழிபடுற முறைகள் சரியா இருந்ததுன்னா. இந்த நிகழ்ச்சியின் மூலமா நாம வந்து ஒரு விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். என்னன்னா, ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் இருக்கு. சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கும் மதத்திற்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிற கேள்விதான் இன்றைக்கு என்னுடைய மனதுல இருக்கு. இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க அஸ்ட்ராலஜர் அசோகா அவர்கள். வாங்க சாரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே வந்து மதத்திற்கும் சித்தர்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லப்படுது இல்லையா? எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுமே ஏதாவது ஒரு விதத்துல ஞானியா இருக்காங்க, அந்த வழிபாட்டு முறைகளுமே இருக்கு. அப்படின்னும் போது நம்ம கேளக்கியர் சித்தரை பத்தி பேசிட்டு இருக்கோம். கேளக்கியர் சித்தருக்கும் மதத்திற்கும் சம்பந்தம் இருக்கா? எல்லா மதத்தினரும் கேளக்கியர் சித்தரை வழிபடலாமா?
சித்தருக்கும் மதத்திற்கும் சம்பந்தம் இல்லை.
ம்
எந்த கடவுளுக்கும் மதத்திற்கும் சம்பந்தம் இல்லை. நம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மதங்கள் எல்லாமே நமக்காக மனிதர்கள் உருவாக்கிக்கிட்டதானே ஒழிய கடவுள் எந்த மதத்தையும் உருவாக்கவில்லை. அவன் இந்த பிரபஞ்சத்தை படைச்சதை தவிர வேற எந்த தப்பும் கடவுள் பண்ணலை.
மற்ற மதத்தினருக்கு இந்த மந்திரம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு மற்ற மதத்தினரே என்கிட்ட கேட்டாங்க. ஆரம்பத்தில் எனக்கும் தயக்கமாக தான் இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் ஒரு கிறிஸ்தவ சகோதரி ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க என்னோடய வீடியோவில் வந்து, இந்த மாதிரி எனக்கு வந்து ரெண்டு பிரச்சனை இருந்துச்சு. ஒன்று, என் ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை கிடைக்கல. இன்னொன்று, எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, குழந்தையே இல்லை. இந்த மந்திரத்தை பார்த்து கேள்விப்பட்டதுலேருந்து மந்திரம் சொல்ல ஆரம்பித்தேன். சொல்லி முடித்த பத்தாவது நாள் என் ஹஸ்பண்டுக்கு வேலை கிடச்சிச்சு. இருபத்தி ஓராவது நாள் எனக்கு கரு நின்றுச்சு. இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டாவது நாள் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கமெண்ட்டே பண்ணுறேன் அப்படின்னாங்க. எனக்கு இதை பார்த்து மிகப்பெரிய ஆச்சரியம், சந்தோஷம். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணிட்டேன். இதுக்கு கீழே மூணு இஸ்லாமிய நண்பர்கள் இதையும் தாண்டி எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மூணு இஸ்லாமிய நண்பர்கள் நாங்கள் இஸ்லாம் சமயத்தை சேர்ந்தவர்னு பண்ணியிருக்காங்க. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இதை மறுபடியும் நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். அத்தனை இஸ்லாமியர்கள் என் குரூப்பில் இருக்காங்க. அப் அதுக்கப்புறம் தான் அவங்க வெளியவே வராங்க. குரூப் லிங்க்கில் யார் கிளிக் பண்ணி என் கூட இணைஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்களா அவங்க பேரை சொல்ல வரைக்கும் போய் பார்த்தா அவங்க அனைத்து பேர் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஐம்பது பேருக்கும் குறையாம என் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. சார், நாங்கள் டெய்லி மந்திரம் சொல்கிறோம், எங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீல் அப்படி கிடைக்குது, இந்த வைப்ரேஷன் எங்களால் அப்படி உணர முடியுதுன்னு சொல்லிட்டு மற்ற மதத்தினர் சொல்லும்போது எனக்கு அதில் அவ்வளோ அளவு கடந்த மகிழ்ச்சி. அது நிச்சயமாக எல்லாருக்குமே இருக்கும். மதம் இங்கே ஒரு தடையே இல்லை. நீங்கள் என்ன மதம், என்ன ஜாதி, எந்த கடவுளும் உங்களை கேட்பதில்லை. எல்லாரும் மந்திரம் சொல்லுவாங்க. விவிலியத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இவர்கிட்ட கேட்குற எல்லாருக்கும் கொடுக்குறார். நீங்கள் யாருன்னெலாம் அவர் பார்க்கறதே இல்லை. உங்கள் மனசு மட்டும்தான் வேணும். உங்கள் ஹார்ட் பியூர் ஹார்ட்டாக இருக்குது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா நல்ல மனதோட யார் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர் கேளக்கியர் சித்தர். ஒரு சந்தேகம் இருக்கு சார், என்னன்னா எப்பவுமே ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படின்னா கட்டாயமா குடும்பத்தினருடைய ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது தேவைப்படுது. நீங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு கேளக்கியர் சித்தருக்கு வந்து ஒரு கோவில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எழுந்ததுக்கு காரணமே நீங்களே சொல்லிட்டீங்க. என்னோட பிரச்சனை யார் தீர்த்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கோயில் கட்டிட்டு வந்துட்டு கேளக்கியர் வந்து கேட்டுட்டாரு, நீங்க அந்த சித்தருக்கு கோயில் கட்டுறன்றதையும் சொல்லிட்டீங்க. அந்த வேலைகளை முன்னெடுக்கவும் ஆரம்பிச்சாச்சு. இப்ப வீட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? வீட்டுல இருக்கக்கூடியவங்க இதற்கான ஒத்துழைப்பை கொடுத்தாங்களா? அவங்களுக்கு புரிஞ்சுதா? இல்ல நீங்க புரிய வச்சீங்களா?
ஆக்சுவலி என்னுடைய மனைவிக்கு நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் என் மனைவிக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை.
ம்
என் நான் கல்யாணம் பண்ணினதுக்கு பிறகு ஒரு நாள் கூட இந்த மாதிரி கோவிலுக்கு வா அப்படின்னோ கடவுள் இருக்குது அப்படின்னோ நான் என் மனைவி கிட்ட சொன்னதே இல்லை.
ஒரு ஒரு வருடம் கூட பூர்த்தி ஆகலை, அதுக்குள்ளேயே கடவுள் இருக்கிறாருன்னு என் மனைவி அவ வாயாலேயே சொன்னான். அதே மாதிரி இந்த சித்தரை எனக்குள்ளே வந்ததுக்கு பிறகு என் மனைவி கிட்ட இப்படி ஒன்று நடக்குது அப்படின்னு சொன்னப்ப எனக்கும் நடக்கணும் அப்படின்னு என் மனைவி கேட்டா. ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த வாசனை, அவர் என் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த சுருட்டு வாசனை என்னை சுற்றி வர்றது, விபூதி வாசனை வர்றது, இதெல்லாம் எனக்கு மட்டுமே நடந்துட்டு இருந்துச்சு. இவருடைய ஈசன் திருவடி பற்றி வந்தாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, இதனால ஈசன் மேலே நான் அதீத காதல் கொண்டு நான் இமயமலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். சரின்னு சொல்லி அப்புறம் ஒரு நாள் இமயமலைக்கு ஒரு ஐந்து நாள் பயணமாக போயிட்டேன். வழக்கமாக நான் வீட்டில் வந்து நாலரை மணிக்கு மந்திரம் சொல்லுவேன். என் மனைவி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சிங்கில் விளக்கி கழுவும் போது என் மனைவி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டு வாசனை அடிக்குது. அவ்வளோ சுருட்டு வாசனை ஹெவியாக அடிக்குது. என் மனைவி பயந்துட்டாங்க. ரெண்டு அடி தள்ளி பின்னாடி வராங்க, வாசனை இல்லை. வராங்க, வாசனை அடிக்குது. போகிறாங்க, வாசனை இல்லை. பயந்துட்டு என் மனைவி வந்து என் சேர் கிட்ட போயிட்டாங்க. என் டேபிள் கிட்ட போய் என் சேர் கிட்ட நிற்கிறாங்க. இதே வாசனை நகர்ந்து அந்த இடத்துக்கு வருது. என் மனைவி பெட்ரூமுக்கு போகிறாங்க. பெட்ரூம் கிட்ட அதே வாசனை போய் வருது. எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அஞ்சரை மணிக்கு நான் நைனிட்டால் ஏறிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அங்கே ஃபோன் வருது, இந்த மாதிரி சித்தர் வீட்டுக்கு வந்திருக்கிறார், எனக்கு அந்த வாசம் அடிச்சுக்கிட்டே இருக்கு, நான் ஹாலில் இருந்து கிச்சன் போய் கிச்சன்லேருந்து இப்போ பெட்ரூமில் நின்று உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. நீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, நீங்கள் வந்ததை நான் பார்த்துட்டேன், நீ அவர்கிட்ட சொல்லு. அதே மாதிரி அவர் என்னை தேடி வந்திருக்கிறாரு, அந்த வீட்டில் நான் இல்லைன்னு சொன்ன உடனேயும் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுற வேலையை அவர் செய்கிறாரு, உனக்கு ஏதாவது வேணும்னா அவர்கிட்ட கேளு, வேண்டான்னா அவருக்கு நீ நன்றி சொல்லு, அவர் என்கிட்ட வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு சொன்ன அடுத்த கணம் அந்த வாசனை அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார் அவர். நான் நைனிட்டாலேருந்து திரும்ப வரேன். நான் நைனிட்டாலேருந்து வந்த உடனேயுமே வீட்டுக்குள்ளே நுழையிறேன். அந்த சந்தன வாசனை, நான் உள்ளே நுழையிறேன், சந்தன வாசனை இப்படி வெளியே போகுது அப்படின்னா அப்படியே குப் குப்புன்னு என் மேலே அடிக்குது. இந்த சந்தன வாசத்தை என் மனைவி ரியலைஸ் பண்ணுறாங்க. இது இந்த அதாவது இவங்களை நம்பாதவங்க வெளியே இருப்பாங்களா அப்படிங்கிறத விட என் மனைவியே மிகச்சிறந்த உதாரணம். என் மனைவி கிட்ட அவர் டைரக்டாகவே வந்தார். வந்து இப்படி பண்ணங்காட்டி இந்த முழு உழைப்புக்கும் பேக்கண்டில் கண்டிப்பாக ஒரு பெண் இருப்பாங்க. என் மனைவி மிகப்பெரிய சப்போர்ட். அதனால் இன்னைக்கு இதெல்லாம் நான் ஈஸியாக செய்கிறேன். இதற்கு என்னுடைய குடும்பத்தினுடைய சப்போர்ட், என்னுடைய குழந்தையின் சப்போர்ட். என்னோட குழந்தை இன்னமும் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கான். டெய்லி ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி மந்திரம் சொல்லிட்டு தான் போவான். அந்த அளவுக்கு கேளக்கியர் வந்து எங்கள் ஃபேமிலியில் அவனுக்கு தாத்தா மாதிரி. அந்த அளவுக்கு அவரை அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணுறாரு என் பையனை. என்னைய விட அவனுக்கு ஜெட் ப்ளஸ் பாதுகாப்பு அதிகமாக கொடுக்குறாரு என் பையனுக்கு.
எப்பவுமே வந்து நம்பிக்கையும் நம்மளுக்கான தன்னம்பிக்கையும் வீட்டுல இருந்து கிடைச்சதுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்காது. அது உங்களுக்கு நிரம்ப கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது நீங்க அற்புதமா வெளி உலகத்துல உங்களுக்கான வேலைகளை வந்து மத்தவங்களுக்கான வேலைகளுக்காக செய்துட்டு இருக்கீங்க. ஆஹ் எல்லாருக்குமே வந்து குடும்பம் இப்படி அமையாது இல்லையா? குடும்பம் நல்லா இருக்கணும்ப்பா, எனக்கு சந்தோஷம் இருக்கணும், அட்லீஸ்ட் மனசுலயாவது சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப நிறைய பேர் ஆயிட்டாங்க. பணம் காசெல்லாம் விடுங்க, நிம்மதியே இல்லை வீட்டுக்குள்ள போனா அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. இந்த நிம்மதி எங்க போய் தேடுறது? அது செய்தா என்ன என்ன செய்தா நிம்மதி கிடைக்கும்?
ஓகே, பிரதானமானது இந்த ஜாதகம் ஒத்து போகிறது அப்படிங்கிறத விட மனசு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகணும். ஒன்றே ஒன்று, ஒரு பரிகாரம் நாங்கள் ஒத்துமையாக வாழ்கிறதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னா, உங்கள் மனைவிக்கு என்னெல்லாம் பிடிக்கும் என்னெல்லாம் பிடிக்காது, இந்த செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, இதுதான் மிகச்சிறந்த பரிகாரம். மீடியாவில் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, மீடியா லைஃபுக்குன்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இது உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும். உங்கள் மனைவிக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, பிடிக்கிறத தொடர்ந்து செய்யணும், பிடிக்காததை எல்லளவும் செஞ்சிடவே கூடாது. சாப்பாடாக இருந்தாலும் என்ன சாப்பிடுவாங்க என்ன சாப்பிட மாட்டாங்க இதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். நீங்கள் இவ் ஒருத்தவங்களோட லைஃப்பை கண்டினியூ பண்ணுறீங்கன்னா திருமணத்துக்கு தாலி கட்டுறதை விட இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதான் என்ன கேட்டால் பிரதானம். இதை எதையுமே நீங்கள் மனப்பாடம் பண்ணாமல் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்காம அவங்க கழுத்துலேயே நீங்கள் மாங்கல்யம் கட்டாதீங்க, வேஸ்ட். ஒருத்தங்க கழுத்தில் தாலி கட்டுறதுனால நம்ம யாருக்கும் கணவராக இருக்கவே முடியாது. நீங்கள் அவர் மன அவங்க ம யார் மனசில் நீங்கள் இருக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் கணவர். வெறும் ஒரு கயிறு வந்து உங்களுக்கு அந்த பதவியெல்லாம் கொடுக்காது. கழுத்தில் வேணால் தாலி தொங்கலாம், அந்த மனசுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் இல்லைன்னா அந்த வாழ்க்கையே வேஸ்ட்டு தான். நான் எளிமையாக நான் திருமணம் ஆன அன்னைக்கே என் மனைவிக்கு வந்து எனக்கு என்னென்னலாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஏன்னா அவங்க என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அதனால் நான் எழுதியே கொடுத்துட்டேன். இன்றைக்கும் நிறையா வீட்டில் என்ன சண்டைன்னா, எங்க இன்றைக்கி என்ன குழம்பு செய்கிறது, இந்த பிரச்சனை தான் ஆரம்ப காலத்தில் எனக்கு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா, என் வீட்டில் ஒரு மெனு கார்டு வச்சுருக்கேன். என் மனைவி என்னெல்லாம் நல்லா செய்வாப்புல எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். அஞ்சே நிமிஷம் தான் எனக்கு. திங் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் உட்காந்து எம் எம் மண்டே எம்னா இந்த எம் டி வெனஸ்டே அப்படின்னு டபிள்யூன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் லெட்டர் போட்டுருவேன். என்ன குழம்பு என்ன பொரியல் நைட்டுக்கு என்ன டிக் பண்ணி அந்த மெனு கார்டை கிச்சனில் வச்சுட்டு போயிடுவேன். ஒவ்வொரு வாரத்தில் எல்லா நாளும் நான் ஆர்டர் பண்ணது எனக்கு வந்துடும் என் டேபிளுக்கு. எங்களுக்குள்ள கேள்வியே கிடையாது. இன்றைக்கி காலையில் நான் சென்னை வந்தேன், இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ஃபோன் கால் வரல. ஏன்னா I did my work. என் மனைவி கிட்ட இருந்து எனக்கு எந்த ஃபோன் காலும் வராது. சாப்பிட்டீங்களா, ஒரே ரூல்ஸ் தான். நான் எப்போ ஃப்ரீ ஆகிட்டேனோ அப்போ உனக்கு கூப்பிடுவேன்.
எமர்ஜென்சியாக இருந்தால் உனக்கு கூப்பிடுவேன், இடையில நீ எனக்கு கால் பண்ணக்கூடாது அப்படின்வேன். இப்போ வரைக்கும் பின்பற்றுவாங்க. இதை எங்கள் மனைவின்னு இல்லை, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் உடன் பிறந்தவங்க எல்லாருமே. இன்னொன்று கண்டிஷன் கொடுத்துருக்கேன், ஒரே ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் எனக்கு கால் பண்ணணும், ரெண்டாவது ரிங் உங்ககிட்ட இருந்து எனக்கு வரக்கூடாது. அப்படி வருதுன்னா நீங்கள் ஒரு எமர்ஜென்சியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த ஃபோனை நான் கண்டிப்பாக எடுப்பேன். என் ஃபோனை எப்போவுமே நான் சைலண்டில் போட மாட்டேன். எனக்கு காலே வராது. வெளியிலிருந்து ஒரு ஆள் பண்ணுறாங்கன்னா மட்டும்தான் அந்த காலாக இருக்குமே ஒழிய அஃபீஷியல் ஹவரில் என் குடும்பத்திலேருந்து எனக்கு கால்ஸே வராது. இதை நான் பல வருஷமாக மெயின்டைன் பண்ணுறேன். இதனால இது மிகப்பெரிய பிரச்சனைக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி. எனக்கு என் மனைவிக்கு நாங்கள் வெளியே போகிறோமா, என் மனைவிக்கு என்ன பிடிக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இதவே ஆர்டர் நான் முதல் கேள்வியை உனக்கு இதெல்லாம் ஆர்டர் பண்ண போகிறேன், ஓகே ஓகேன்னு மட்டும்தான் அங்கேருந்து வரணும். வேறு ஏதாவது உனக்கு வேணுமா? வேண்டாம். இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன். நீங்கள் ஹஸ்பண்டாக இருக்கிறீங்கன்னா உங்கள் மனைவி என்ன சாப்பிடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி உங்கள் மனைவி ஆன்மீக லைஃப்பில் இருக்கும், அதனால் நம்ம சினிமாவுக்கெல்லாம் போகலாமா? உங்கள் மனைவிக்குன்னு விஜய் ரசிகரோ தலை ரசிகரோ யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க படம் வந்துச்சுன்னா கட்டாயம் உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போகணும். எங்கள் வீட்டில் எனக்கு நேர் எதிர்மறை என் மனைவி. எனக்கு விஜய் பிடிக்கும், அவங்களுக்கு தலை தான் பிடிக்கும். அதனால் விஜய் படம் வந்தாலும் நாங்கள் போவோம், தளபதி வந்தாலும் நாங்கள் போவோம். எனக்கு எப்படி இது பிடிக்குமோ அதே மாதிரி அவங்க ஆசையை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். நீங்கள் அவங்கள ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். இதுதான் சூட்சமாக. என் தட்டில் சோறு போடலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. உங்கள் தட்டை நான் ஃபில் பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே என் தட்டு ஃபில் ஆயிரும். இது வந்து இதை செய்யாமல் நீங்கள் மாந்திக்கு பரிகாரம் பண்ணுறேன், பவானி கூடுதுறைக்கு போய் பரிகாரம் பண்ணுறேன், கொடுமுடையில் பரிகாரம் பண்ணுறேன், ரெண்டு வாழை மரத்துக்கு தாலி கட்டி தோஷம் கழிக்கிறேன், முதல் தாரத்தை தோஷம் கழிக்கிறேன், திருமணஞ்சேரி போகிறேன், காளஹஸ்தி போகிறேன், மனசு ஒத்து போகாமல் இந்த எந்த பரிகாரமும் உங்களுக்கு எல்லா அளவும் வேலை செய்யாது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது இங்கே, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில்.
மனசு ஒத்து போகணும், அதுதான் முக்கியம். மற்றது எது ஒத்து போனாலும் பிரச்சனையே இல்லை. இப்போ என்னன்னா மனசு ஒத்து போகிறதுக்கு முதல் காரணமா இருக்கிறது இப்போ திருமணம் நிச்சயமானா ஃபோன் தான். பிரியறதுக்கும் காரணமா இருக்கிறது அதே ஃபோன் தான். இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு அற்புதமான ஒரு ஜோதிடர் சொல்லுவாரு, இப்பெல்லாம் ஒன்பது கிரகம் இல்லாம பத்து கிரகம், பத்தாவது கிரகம் அந்த ஃபோன் தான் அப்படின்னு சொல்லுவார். கிட்டத்தட்ட அப்படிதான் ஆயிடுச்சு. இந்த தொலைபேசி உரையாடல்களை எப்படி வந்து கரெக்டா நேர்முகப்படுத்தணுங்கிறத நீங்க அழகா சொல்லிட்டீங்க. ஆனாலும் அதை கேட்கிற வயசு எங்களுக்கு இல்லைல்ல. அதனால இந்த தொலைபேசி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, இதையும் எப்படி இளைஞர்கள் வந்து தன்னுடைய மன ஒற்றுமைக்கு சேர்த்தே பயன்படுத்தணும். ஏன்னா ஒரே சாதனம் கல்யாணத்துக்கு முன்னாடி சாதகமா இருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் பாதகமா இருக்கு.
நான் உங்களுக்கு இன்னொரு எளிமையாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் காலையில் முதல்ல எந்திரிச்சு சார்ஜ் போட வேண்டிய ஃபோன் உங்கள் மனைவியினுடைய ஃபோன். உங்கள் மனைவி ஃபோனுக்கு முதல்ல சார்ஜ் போடுங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஃபோனுக்கு போடுங்க. உங்கள் மனைவிக்கு உண்மையாலுமே ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க. சார் ரீசார்ஜ் பண்ணுறதுனால தான் சார் இங்கே இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஜோதிடத்தில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதாவது எந்த கிரகம் உங்களுக்கு நீச்சம் ஆயிருச்சோ அந்த எண்ணம் உங்களுக்குள்ள அதிகமாக வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு கேது உங்கள் ஜாதகத்தில் நீச்சம் ஆயிட்டார் அப்படின்னா ஆன்மீகத்தை பற்றியான தேடல் உங்களுக்குள்ள பெருக்கெடுத்துடும். சூரிய நீச்சம் ஆயிட்டாலும் இந்த ஆன்மீக பணி தொண்டு செய்யணும், யாருக்காவது நான் வழியே போய் ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள பெருக்கெடுக்க ஆரம்பிச்சோம். அதை தேடி நீங்கள் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சார் இந்த கிரகம் தான் நீச்சமாகி போச்சு, அப்போ இதனுடைய சுபாவங்கள் எல்லாமே நீச்சமே ஆகணுமே, அதுதான் ஆகாது. எது இங்கே நீச்சமாச்சோ அதை நோக்கி இந்த மனசை டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த சூட்சுமமே இந்த உலகத்தில் அவ்வளோதான். இப்போ நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க அப்படின்னா அதை என்ன சொல்லுவோன்னா என் உயிர் அவங்க அப்படின்னு நான் சொல்லுவோம். இந்த இந்த உடம்பு என்ன ஆகும்னா இந்த உயிர் எங்கே இருக்குதோ அதை நோக்கி இதை ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் எதை நீச்சப்படுத்துறீங்களோ, ஜீரோவுக்கு இதை ஒழிச்சிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அது பெருக்கெடுத்து வளர ஆரம்பிக்கும். உங்கள் மொபைல் உங்கள் மனைவி ஃபோன் வந்து சார்ஜ்லேயே இருந்துச்சுன்னா அவங்க ஃபோனே கையில் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அன்லிமிட்டெடு டேட்டா இருக்குது அப்படின்னா அவங்க அந்த ஃபோ ஃபோனே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரே ஜிபி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு ஜிபியை வச்சுட்டு தான் இவங்க பண்ணுற அக்கப்போர் பெருசாக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு நாளைக்கு அன்லிமிட்டெட் ஜிபிக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள், முந்நூறு எம்பிக்கு மேலே நீங்கள் யாருமே யூஸே பண்ண முடியாது. பற்றா எல் ரெண்டு கார் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. மிகப்பெரிய பணம் இருக்குதுன்னா அவன் ரொம்ப சிக்கனமாகவே இருப்பான். ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காத வரைக்கும் தான் அதில் நீங்கள் அவங்கள தெளிச்சு போக பண்ணிடுங்க, அவனே வெறுத்துருவான் அதை. இது வந்து நேர்மறையான ஒரு பரிகாரம். இதை வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை செய்யறதுக்கு பயமாக இருக்குமே ஒழிய இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி. உண்மை சொல்கிறேன், என் மனைவிக்கு தேவையான போதுமான பணம் ஜிபேல நான் அனுப்பிச்சிருவேன். ஒரு மாதத்துக்கு நான் ஃபைபர் நெட் கனெக்ஷன் என் வீட்டில் போட்டிருக்கேன், மூவாயிரம் ஜிபி. நீங்கள் என்ன பண்ணாலும் என் ஜிபி தீர்க்கவே முடியாது, அன்லிமிட்டெட் நெட்டு ஃப்ரீ. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சுன்னு என் மனைவி ஃபோனுக்கு சார்ஜ் போட்டுருவேன். என் பையனுக்கு ஆறு வயசு ஆகுது, அவருக்கு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன், அன்லிமிட்டெட் டேட்டா. என் பையனை வீட்டில் இருக்க சொன்னால் இருக்க மாட்டான். இதுவே இந்த கால குழந்தைங்க கையிலிருந்து ஃபோனை வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
ஃபோன். ம்
அவன் கேட்காததுக்கு முன்னாடியே சில பொருட்கள் எல்லாம் அவனுக்கு வாங்கி கொடுத்துருவேன், அவனுக்கு அதுக்கு மேலே வெறுப்பு வந்துடும். இதுதான் டேப் வாங்கி கொடுத்துருக்கேன் என் மகனுக்கு, ஓகேங்களா. இதை யூஸ் பண்ணுறதா இதை யூஸ் பண்ணுறதான்னு கன்ஃபியூஷன்லாம் அவன் எதையுமே யூஸ் பண்ணுறது இல்லை. உனக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் ஃபோன் கொடுப்பேன், மீதி நேரமெல்லாம் ஃபோன் கொடுக்க மாட்டேங்க அப்படின்னா எப்போ எனக்கு இந்த ஃபோன் வரும், எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும்னு அவன் நினப்பு பூரா இதில் தான் இருக்கும். அதனால அவங்கள திளைச்சு போக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பயப்பட அந்த விஷயம் நடக்கவே நடக்காது உங்கள் லைஃப்பில்.
நிச்சயமா அற்புதமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. நம்ம கேமராமேன் வந்து சின்ன பையன் தான், இன்னும் கல்யாணம் ஆகல, உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த டிப்ஸ் எல்லாம் அவன் வந்து ஆஃப்டர் மேரேஜ் ஃபாலோ பண்ணுவான்னு நான் நம்புறேன். ரொம்ப அழகான தகவல்கள். நிச்சயமா என்னன்னா, மனைவி கிட்டே எனக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கு, பிரச்சனையாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க யாராக இருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த க கட்டாயமா ஃபாலோ பண்ணும். அது அன்பா இருந்தாலும் திளைத்து போகிற அளவுக்கு அன்பை கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க.
நிச்சயமா அது வந்து உங்களை காப்பாத்தும்.
நீங்க அன்புலையுமே நீங்கள் அவங்கள குறை வச்சுட்டீங்கன்னா அது எங்கே கிடைக்குதோ அங்கே தேடி போக ஆரம்பிச்சிருவாங்க.
உம்
இவ்வளோதான் சூட்சமமே. நீங்கள் உங்கள் மனைவி மேலே அதீத அன்பு காட்டிட்டீங்கன்னா இதுக்கு மேலே ஒருத்தங்க அன்பு காட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், இதை விட பெருசாக என்கிட்ட இருக்கு, அவங்களுக்கு அது ஒரு ஒரு இதாகவே பொருட்டாவே படாது. இதுவும் என் ஹஸ்பண்டும் ஒன்னான்னு பார்த்தா அவங்க அதை அற்பமாக நினச்சிருவாங்க. இல்லை இல்லை என் ஹஸ்பண்ட் காடு அப்படின்னு அவங்க அதை நினச்சிருவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா தான் நீங்கள் இவங்களுக்கு ஒரு வேலி போட்டு அப்புறம் இவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டு இவங்களை மானிட்டர் பண்ணி இவங்க ஃபோனை செக் பண்ணி, இது தேவையில்லாத வேலை.
நிச்சயமா
என்றைக்குமே அவங்க மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க யாரையும் மானிட்டர் பண்ண மாட்டாங்க. அப்படியும் உங்கள் மனைவிக்கு உங்களோட வாழ விருப்பம் இல்லை என்றால், விருப்பம் இல்லாத ஒருத்தரோட நீங்கள் வாழக்கூடாது. அது இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. கட்டாயப்படுத்தி நம்ம கூட யாரையும் இருக்க வைக்கக்கூடாது. அப்படி வச்சா அது பாவம்.
நிச்சயமா ரொம்ப
என்ன கேட்டால் நீங்கள் கல்யாணம் பண்ணுற அன்னைக்கே டிவோர்ஸ்லேயும் சைன் பண்ணி கொடுத்துட்றதான் ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட். என்ன கேட்டால் அது உண்மை சரி,
இல்ல இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் யோசிப்பாங்க, இதெல்லாம் நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லையே, அதனாலதான் பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயமா இது இளைஞர்களுக்கான ஒரு நல்ல செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பின்னணியில வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கு.
அதுதான் உண்மை.
அந்த சின்ன சின்ன விஷயங்களை எப்படி களையிறது, எப்படி வந்து தம்பதியினர் ஒற்றுமையா இருக்கிறதுன்ற சூட்சமத்தையும் ரொம்பவே அழகா நம்ம நேயர்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.